ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவோட கிராண்ட் ஃபினாலே பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகுது. வெளியேறிய போட்டியாளர்கள் பலருமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்த போட்டியாளர்களோட அவங்களுடைய நேரத்தை வந்துட்டு செலவிட்டாங்க. ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களாக இருக்கிற நபர்களுக்கு மத்தியில் போட்டியாளர்களாக இல்லாத இந்த ரெண்டு பேருக்கு அதிகமான ரசிகர்கள் வந்துட்டு இப்போ உருவாகி இருக்கிறாங்க. ஸோ யார் அவங்க, என்ன காரணம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அர்ச்சனா, மாயா, தினேஷ், மணியன், விஷ்ணு இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ இறுதி வாரம் அப்படிங்கிறதுனால பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியேறின போட்டியாளர்கள் எல்லாருமே உள்ளே வந்தாங்க. இதில் பிரதீப்பும் பவா செல்லத்துரையும் ஐஷு, யுகேந்திரன் இவங்க நாலு பேர் மட்டும் வரல. இறுதி வாரத்தில் வெளியேறின போட்டியாளர்கள் உள்ளே வந்தால் வழக்கமாக ஆடி பாடி ஹாப்பியாக இருப்பாங்க. அதை தான் நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்ஸில் பார்த்துருக்கோம். அண்ட் இந்த சீசன்லேயும் அதை தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரை ஏற்கனவே நடந்த பஞ்சாயத்துக்கான தீர்வுகளை தேடுற நோக்கத்தில் தான் போட்டியாளர்கள் எல்லாருமே உள்ளே வந்ததாக தெரியுது. மேலும் இன்னமும் பிரிவினை வீட்டில் இருந்ததையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில் வினுஷாவோட பிரச்சனைக்கான தீர்வை அவங்க கண்டுபிடிச்சாங்க. மேலும் இன்னும் சில இன்னும் சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா விவாதிக்கப்பட்டதை நம்ம பார்த்துருப்போம். பிக் பாஸ் ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களுக்கு இருக்கிற ரசிகர்களை விடவும் இப்போது கெஸ்ட்டாக உள்ளே போய் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க இல்லையா, ஸோ அதில் ரெண்டு போட்டியாளர்களுக்கு அதிகப்படியான ரசிகர்கள் உருவாகி இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸோட ஆரம்பத்தில் போட்டியாளராக இருந்தவங்க தான் வினுஷா. சில வாரங்களே வெளியேற்றப்பட்டாங்க. ஆனால் இந்த ரீஎன்ட்ரியில் வினுஷா ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து நிக்ஷனுடனான பிரச்சனைக்கு தீர்வு கண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் எப்படி இந்த மாதிரியா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்தா போலவே அப்பப்போ தக் பதில்களை எல்லாமே கொடுத்து ரசிகர்களுடைய ஆதரவை பெற்றாங்க. அப்பப்போ போட்டியாளர்களுக்கு பல்பு கொடுக்கறது, சரியான நேரத்தில் தக்க பதில் கொடுக்கறது, இந்த மாதிரியா மிரட்டல் சம்பவத்தை செஞ்சுட்டு வர வினுஷாவுக்கு இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நூறு சதவிகிதம் உண்மைதான். அதே போல் வைல்ட் கார்டு போட்டியாளராக உள்ள என்ட்ரி கொடுத்தவர் தான் ஆர்ஜி பிராவோ. ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்த இவர் ஒரு சில வாரங்கள்லேயே பார்த்தீங்கன்னா வெளியேற்றப்பட்டார். மேலும் வெளியேற இருந்தப்போ பிரதீப்புக்கு கொடுத்த ரெட் கார்டு குறித்த கேள்விக்கு கூட விரைவிலேயே அதுக்கான பதில் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாரு. இறுதி வாரத்தில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி கொடுத்த பிராவோ அர்ச்சனா தனியாக உட்காந்துட்டு இருக்கதை பார்த்து அர்ச்சனா கிட்ட போய் அவ பேசி அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு. இந்த விஷயம் அர்ச்சனாவோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்து பிராவோவை அவங்க பாராட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் பிஆர் பாட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து அவர் பேசியிருந்தார். மேலும் வீட்டில் சில போட்டியாளர்கள் செஞ்ச சில தவறான விஷயங்களையும் ரெட் கார்டு குறித்தும் பேசின விஷயம் ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்குது. அந்த வகையில் இப்போ பிராவோ பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய மனசை கொள்ளையடிச்சிட்டாரு. இந்த ரீஎன்ட்ரியில் ஃபைனலிஸ்ட் போட்டியாளர்களை விடவும் இவங்களே இறுதி வாரத்தில் மக்களோட மனசை வென்றிருக்கிறாங்க. இந்த வாரத்தில் மக்களோட மனசை ஜெயிச்சவங்க அப்படின்னா அது பிராவோ அண்ட் வினுஷாவை நம்ம சொல்லலாம். மொத்தமாக மக்களோட மனசை வென்றவங்க யார் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்ப்போம். ஸோ எனிவே இந்த சீசனுடைய டைட்டில் வின்னர் இன்னமும் ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ யார் இந்த சீசனுக்கான டைட்டிலை ஜெயிச்சுட்டு போகிற போவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.